பாருங்களேன், இந்த பையன் 4:15 மணிக்கு வந்தான். ராத்திரி சிங்கப்பெண்ணை வந்து வரும்போது இவனுக்கு முட்டையெல்லாம் அடித்து ஊற்றி தொத்தி விட்டேன். அவனே ஓடிவிட்டான். காதுக்கு மருந்து போட்டுக்கிட்டு முட்டை குடிச்சிட்டு ஊசியால் அடித்தான் கட்டாயப்படுத்தி. அப்போ போனவன்ப்பா இப்போ தான் வந்திருக்கான். 4:30 மணிக்கு 4:15 மணிக்கு வந்தான். வந்து ஒரு கிண்ணம் பால் அதை வாங்கிட்டு வந்து வச்சிருந்த பரோட்டாவை சாப்பிட்டான். சாப்பிட்டு முடிச்சுட்டு கேள்விக்கிட்ட படுத்துக்கிட்டான். கேள்வி ஒரு கையில் பொத்திக்கிச்சான், ஒரு கையில் அணைச்சிக்கிச்சான். ரெண்டும் தூங்குற போஸை பாருங்கள். சரி எழுப்பி விட்டது எழுப்பி விட்டானேன்னு சொல்லிட்டு சாமிக்கிட்ட விளக்கேற்றி வச்சுட்டு பார்த்தா ஒன்றோட ஒன்று கோத்துக்கிட்டு தூங்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த கேள்வி ஒரு நாள் என் மேலே இவ்வளோ அன்பாக இருந்ததே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு அந்த பயலை பார்த்தா பொறாமையாக இருக்குது.